நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 13/5/2024 dear தான் பார்க்க போகிறோம். 6 மணியோட சரிங்களா? 6 மணிக்கு நமக்கு எப்படி இல்லாமல் இருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள் சரிங்களா? போன ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அழகாக ஒரு போர்டு பாஸ் ஆயிருந்தது. பட் வேறு எந்த போர்டும் பாஸ் ஆகலை. கண்டிப்பாக இந்த போர்டில் நமக்கு பாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் வந்து சூப்பராக பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் அதிகபட்சமாக பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஓவரால் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. 6 மணி ட்ராவை பொறுத்த வரைக்கும் பாப்பா என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த 3 ரிசல்ட் என்ன அப்படின்னா 40, 223 ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 253, 71 சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 519, 38 38 சரிங்களா? நம்ம என்ன இருந்தால் 7க்கு 8ன்னு கொடுத்தோம், 3ஆம் நம்பர் வந்துருந்துச்சு சரிங்களா? 7க்கு 8ன்னு கொடுத்தோம் இல்லையா, நமக்கு 3ஆம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே வந்து நம்ம வந்து 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் கொடுத்தா 8ஆம் நம்பர் மாறிடுச்சு, மாறி வந்துச்சு. ஆனால் 8ஆம் நம்பர் அழகாக வந்துருந்துச்சு. ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருந்தது. அருமையான வின்னிங். அதே மாதிரி 3ஆம் நம்பரும் கட்டாயமாக வரும்னு எதிர்பார்த்தா அது மாதிரி வந்துருந்தது ரெண்டு நம்பருமே சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்ப்போம். ஏன்னா நம்ம காலையில் கொடுத்ததில் வந்து 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி 8ஆம் நம்பர் கொடுத்தோம். 8ஆம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தோம், பி போர்டில் கொடுத்தோம். ஆனால் அதுக்கு பதிலாக 3ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. ஆனால் 3 8ங்கிற ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்த நம்பர் தான் வந்துச்சு சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் அமையறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நமக்கு அது 6 மணி ஷோ சரிங்களா? 6 மணிக்கு நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக கிடைக்கிது. அந்த ஒரு சில நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறதையும் பார்ப்போம் சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா 6 மணி ட்ராவை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி ஆடுவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து காலையில் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 938. ஆனால் இதை பேஸ் பண்ணி ஆடும்போது நமக்கு வேறு மாதிரி தான் ஆடுவாங்க. இப்போ நமக்கு அதாவது நமக்கு வந்து இந்த 1 மணி ட்ராவும் அதே மாதிரி இப்போ வரப்போகிற 6 மணி ட்ராவும் ஒரே மாதிரி இருக்கும். 8 மணி ரிசல்ட் மட்டும்தான் மாறும், வேறு எதுவும் மாறாது. ஏன்னா நேற்று 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 223ன்னு ஆடிருந்தாங்க இல்லையா? நேற்று நைட்டு சாரி இல்லை நேற்று 206 மணி ரிசல்ட்டு 226. அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு 378ங்கிறது நேற்று, 371ங்கிறது 8 மணி ரிசல்ட்டு. அதே மாதிரி 938ங்கிறது இன்றைக்கி நமக்கு காலையில் அடிக்கப்பட்ட 1 மணி ரிசல்ட் சரிங்களா? இதை ரெண்டையும் பேஸாக வச்சுட்டு என்ன மாதிரி நம்பர்கள் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக அடிக்கக்கூடிய நம்பர் என்ன நம்பராக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலனா 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு 2ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. எதனாலனா 9க்கு 2, 3க்கு 8, 3க்கு 9ன்னு ஆடிக்காங்களே, அதே மாதிரி 9க்கு 2 அப்படின்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அதாவது ஏ போர்டில் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு தான் காமிக்குது. உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர். அதே மாதிரி நீங்கள் இதை ரெண்டாம் நம்பர் ஆல் போர்டில் போடுங்க, சிறப்பாகவே இருக்கும். ரெண்டாம் நம்பர் ஆல் போர்டு கட்டாயமாக வருது. நம்ம எப்படி எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ஆல் போர்டில் வருதுன்னு சொன்னோமோ அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ரெண்டாம் நம்பர் ஆல் போர்டில் கட்டாயமாக வரணும். வர வேண்டிய நம்பர் தான். ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரக்கூடிய நம்பர் 5. என்ன திரும்ப அஞ்சாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் தான் வருது கணக்கில். 9க்கு 5ன்னு ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் அதிகபட்சமாக ஸ்ட்ராங்காக வச்சு ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து 5க்கு 9க்கு 5, அதே மாதிரி 9க்கு 3 அப்படிங்கிற நம்பர், 2 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதாவது ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னா, ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் நம்பரும் வந்துடும், அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் வரும். இது எப்போயுமே வரக்கூடிய நம்பர் தான். அதுலேயும் நீங்கள் டியரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வரும். நீங்கள் வேணால் பேட்டர்ன் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பேட்டர்னில் வந்து எப்படி வரும்னா ஒன்பதாம் நம்பர் வரப்போ அதிகபட்சம் வரக்கூடிய நம்பர் 2 5ங்கிற இந்த ரெண்டு நம்பர் வரும். அது ப்ளஸ் நம்ம கணக்கில் தான் காமிக்குது. அந்த மாதிரி வருதா கூட பாருங்கள். எனக்கு என்னமோ ரெண்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, ரெண்டாம் நம்பர் வரும் அப்படின்னு தோணுது எனக்கு. ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு பேசிக்காக கொடுக்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பராக கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 9க்கு அடுத்து பெரிய நம்பர்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே சின்ன நம்பர் தான். அப்போ உங்களுக்கு அதுக்கு கீழே உள்ள சின்ன நம்பர் தான் வரும். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக ரெண்டாம் நம்பரு அதிகமாக செட் ஆகும். ரெண்டாம் நம்பர், ஏழாம் நம்பர் இதெல்லாம் இதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும் ஒன்பதாம் நம்பருக்கு. அப்படி செட் ஆனிச்சுனாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னா நமக்கு 3க்கு 6ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். மூணாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஆறாம் நம்பரும் வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 8 6 மணி ஷோவில் 3க்கு 6ங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அது கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சும்மா நான் கொடுக்குறேங்க வைக்காதீங்க, மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 3க்கு 0ன்னு வருமா அப்படின்னா கட்டாயமாக வரும், வர வேண்டிய நம்பர் தான். ஏன்னா நம்ம வந்து இப்போ ரெண்டு ஃபார்மேட்டில் கொண்டு வரோம். சரிங்களா? அதில் வந்து ஒரு ஃபார்மேட் வந்து எப்போயுமே நம்ம சூஸ் பண்ணுற ஃபார்மேட்டு, இன்னொரு ஃபார்மேட் வந்து எக்ஸ்ட்ராவாக வரலாம் அப்படிங்கிற ஒரு அசப்ஷன் முன்ன வைக்கிற ஒரு ஃபார்மேட்டு. அதனால தான் ரெண்டு ஃபார்மேட்டையும் கொண்டு வரோம். ஒன்றா வந்து உங்களுக்கு அப்படி மேலே இருக்கிற நம்பர் 206 2 2 6 அப்படின்னு ஆரம்பிக்கலாம், இல்லை 5 0ன்னு ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு நம்பர் தான் நம்ம எப்போயுமே கன்ஃபார்ம் நம்பராக கொண்டு வருவோம். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு நம்பர் வந்து பி போர்டில் வந்து எனக்கு 6ஆக இருக்கணும் அல்லது 0வாக இருக்கணுங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுடைய கணக்கில் அதே மாதிரி ஏ போர்டில் வந்து ஒன்று 2ஆக இருக்கணும், இல்லைன்னா 5ஆக இருக்கணும். அந்த ரெண்டு நம்பர் தான் என்னோடய கணக்கில் இருக்க தவிர வேறு எதுவும் இல்லை. நம்ம ஜென்ரேட் பண்ண வரைக்கும் நமக்கு இதில் அதிகமாக கிடச்ச நம்பர் இதுதான். சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது.
ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 4ஆம் நம்பர். எதனால் 4ஆம் நம்பர்னால் 8க்கு 4ங்கிற நம்பர், 8க்கு 4 8க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் எப்போயுமே டியரை பொறுத்த வரைக்கும். அப்படி வருது அப்படின்னா உங்களுக்கு 8க்கு 6 8க்கு 4ங்கிற நம்பர் எப்போயுமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து உங்களுக்கு 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். சரிங்களா? 2ஆம் நம்பர் கூட ரேரு, அதுக்கப்புறம் தான். ஆனால் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், சாரி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதில் இந்த ட்ராவில் நமக்கு அதிகப்படியாக செட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் நமக்கு காமிக்குது. அதில் உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இல்லை வருது அப்படின்னா கூட எடுங்க. எனக்கு என்னமோ சி போர்டு 4ஆம் நம்பர் இது ஓரளவுக்கு மேட்ச் ஆகும், ஒரு 50% வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துங்க, அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா போன ட்ராவிலே நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம் வரல. பட் இருந்தாலும் நமக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. போன ட்ராவில் நம்ம என்ன 7 நம்பர்னு கொடுத்தோமா, ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் வருதுன்னு கொடுத்தா, ஆனால் 7 நம்பர் வரல, 8ஆம் நம்பர் வருது. நம்ம கொடுக்குற இந்த ஸ்ட்ராங் நம்பர் அதுலேருந்து ஒரு நம்பர் தள்ளி தான் போகுது, கரெக்டாக வர மாட்டேங்குது. சி போர்டு நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு இழுத்து பிடிச்சாலும் நம்ம மிஸ் ஆகி மிஸ் ஆகி போகுது. அது என்னங்கிறது நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். சரிங்க, அடுத்தடுத்து ஏதாவது நம்ம ட்ரை பண்ண முடியுமான்னு பார்ப்போம் கண்டிப்பாக. சரிங்களா? அதே மாதிரி அடுத்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் இந்த 8 மணி 6 மணி ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் வந்து எனக்கு சி போர்டில் மேட்ச் ஆகுது. சி போர்டில் எதுவும் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சி போர்ட்லேயும் அந்த கணக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர்றதுனால அந்த நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆயிருங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. 6ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 3ஆம் நம்பர். சரிங்களா? இதுதான் எனக்கு அதிகப்படியாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. 6 மணிக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்குறேன். நல்ல வின்னிங் வரணும். இதில் வந்து எனக்கு என்ன நம்பர் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது அப்படின்னா 6ஆம் நம்பர் நல்லா இருக்குது, நிறையா இருக்குது. 2ஆம் நம்பர் நிறைய வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் மேலே இருக்கிற அந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. பட் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். நான் தெளிவாக கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆச்சு 264ன்னு மேட்ச் ஆகுது இல்லைன்னு பாருங்கள். இல்லைன்னா 263ன்னு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஜீரோவே நம்ம மிஸ் பண்ண முடியாது. ஜீரோவும் நிறையா வர வேண்டிய நம்பர் தான் இல்லையா? கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு இது மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு நம்பர். இதில் 5ஆம் நம்பரும் விதி வழக்கெல்லாம் கிடையாது. 5ஆம் நம்பரும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் தான். ஏன்னா இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் 3 நம்பர் எல்லாம் 6 நம்பருமே முதல் ஃபார்மேட்டு செகண்ட் ஃபார்மேட் 2 ஃபார்மேட்டு. ஏன்னா நம்ம ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 2 ஃபார்மேட்டு கொண்டு வந்து அதில் ஒரு ஃபார்மேட்டு ஃபுல்லாக பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் நமக்கு ஒரு ஃபார்மேட்டு ஃபுல்லாக பாஸ் ஆயிடுச்சு. அதனால தான் நம்ம இப்போ மறுபடியும் விடாமல் 2 ஃபார்மேட்டையும் தூக்கிட்டு வந்துட்டோம். 2 ஃபார்மேட்லேயும் நமக்கு வின்னிங் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா?